வணக்கம்.
வணக்கம். நடந்து முடிஞ்ச ஒரு மீட்டிங் சம்பந்தமாகவும் நடக்க போற ஒரு மீட்டிங் சம்பந்தமாக தான் நீங்க பேச போறோம். நடந்து முடிஞ்ச மீட்டிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி annamalai தலைமையில் நடந்த தமிழக பாஜக நிர்வாகிகள் கூட்டம் எங்க நடந்துச்சு? அமைந்தகரையில நடந்தது, சென்னையில நடந்தது.
சென்னை அயனாவரம் அயனாவரத்தில்.
அந்த மீட்டிங்ல சில விஷயங்கள் நடந்திருக்கு, சில விஷயங்களை பேசக்கூடாதுன்னு annamalai சொல்லியிருக்காரு.
ம்
சில நிர்வாகிகள், முக்கியமான நிர்வாகிகள் கலந்துக்கவே இல்லை. இது சம்பந்தமா பேச போறோம். இப்ப ஒன்னாம் தேதி பாத்தீங்கன்னா நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை இருக்கு. அதுக்கு முன்னாடியே இந்திய இந்தியா கூட்டணி என்ன பண்ணிருக்காங்க, ஒன்னாம் தேதியே முக்கிய தலைவர்கள் சேர்ந்து ஒரு மீட்டிங் நடத்திருக்கிறாங்க, நடத்த போறாங்க.
போறாங்க டெல்லியில.
ஆமா, நடத்த போறாங்க. இது எல்லாத்துக்கும் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்னன்னா, இந்த அதாவது bjp நாங்க மூணாவது முறையா ஜெயிக்க போறோம்னு சொல்லிட்டு இருக்கிற நிலையில ஒன்னாம் தேதியே இந்த இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஒன்னா சேர்றது, இந்த கூட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை உலக அளவுல எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ஏற்படுத்தியிருக்கு.
காரணம் என்ன, இந்தியால ஆட்சி மாற்றம் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா முக்கியமான தலைவர்கள் நாடுகள் கூட கூர்ந்து பாக்குறாங்க.
ம் எதிர்பார்க்கிறாங்க. ம்
என்ன செய்ய போறாங்க, modi க்கு எதிராக யார் வரப்போறா, அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய எதிர் உலக அளவுல எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ம்
முதலாவதா நம்ம bjp மீட்டிங்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம்.
அதாவது bjp மீட்டிங் annamalai போட்டாரு. போட்டுட்டு அவர் பேசும்போது ஒரு கண்டிஷனை போட்டாரு, யாரும் எதையும் பேசாதீங்க அப்படிங்கிற ஒரு கண்டிஷன். இது நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒன்னாம் தேதி நாலாம் தேதி கவுண்டிங்கை பத்தி மட்டும் பேச போறேன், வேற எதை குறிச்சும் இங்க பேசக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷனே போட்டு விட்டாராம்.
இல்ல, அதாவது அந்த பணம் பிரச்சனை ஏற்கனவே இருக்குதாங்க.
அதுதான் எல்லாரும் வந்தது கூட்டத்துக்கு.
ஆஹ்
இதுக்கு ஒரு தீர்வு காணணும், எனக்கு பணம் வரல, நான் இவ்வளவு செலவு பண்ணுன்னு நீங்க தாரேன்னு சொன்னீங்களே, ஒன்னையும் காணுமேன்னு அவ்வளவு பேரும் கொந்தளிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
இல்ல இல்ல ஒவ்வொரு இல்ல இல்ல ஒவ்வொரு தொகுதியிலையுமே ஒரு குறிப்பிட்ட தொகு பணம் வந்து பாஜக மேலிடத்துல இருந்து வந்தது, பணம் வந்தது.
ம் வந்திருக்கு. ம்
அந்த பணம் சரியா டிஸ்ட்ரிபியூட் ஆகல, அதுல ஒரு பெரிய பிளாக் ஆயிடுச்சு.
ஆகல, எங்கேயோ ஒரு இடத்துல பிளாக் ஆயிடுச்சு.
சில தொகுதிகளில் கடை உண்மையிலேயே கொடுத்தாங்க, சில தொகுதிகளை கொடுக்க முடியாத சூழ்நிலையெல்லாம் இருந்தது.
ம்
இது பத்தி தான் வேட்பாளர்களும் நிர்வாகிகளும் பேசணும்னு எதிர்பார்த்துட்டு வந்தாங்க.
வந்தாங்க.
அப்படி ஏற்கனவே பாத்தீங்கன்னா நீங்க ஏப்ரல் லாஸ்ட்லயே இந்த மீட்டிங் நடக்க வேண்டியதா இருந்தது.
ம் ம்
இந்த நிர்வாகிகள் மீட்டிங்கை கூப்பிட்டு, அதாவது என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுமே நடந்து முடிந்த தேர்தலில் நம்மளுக்கு எந்த மாதிரி ரிசல்ட் இருக்கும்.
ம் இருக்கும்.
நீங்க வந்து ஏடிஎம்கே நம்ம பார்த்தோம், ஏடிஎம்கே எல்லாம் கூப்பிட்டு தலைவர்கள் எல்லாம் பேசிட்டாரு.
ம்
அதே மாதிரி சிஎம் அவருமே எல்லா மாவட்ட செயலாளர்களையும் தனித்தனியா கூப்பிட்டு பேசிட்டார்.
ம் கூப்பிட்டு பேசிட்டார். ம்
பட் bjp மட்டும் எதுவுமே செய்யாமையே இருந்தாங்க.
ம்
ஏப்ரல் லாஸ்ட்ல முடிகிற மாதிரி இரு மீட்டிங் நடந்த மாதிரி இருந்துச்சு.
ம்
பட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எல்லாம் நாங்க எல்லாம் பிரச்சாரத்துக்கு வெளி மாநிலத்துக்கு போறதுனால மீட்டிங்கை தள்ளி வைக்கிறோம்னு சொன்னாங்க.
ம் ம்
அந்த வகையில தான் இந்த மீட்டிங் நடந்து முடிஞ்சிச்சு. நீங்க சொன்ன மாதிரி யாரையும் பேச விடல, annamalaiங்கிற ஒரு
உடல அப்படி இருந்தும் ஒரு மூணு பேர் வரல, மூணு முக்கிய தலைவர்கள் வரல.
முக்கிய தலைவர் வரல, அவங்க பொன்னார் வரல, நாலு பேர் வரல, நாலு பேர் வரல தான் நினைக்கிறேன்.
பொன்னாரு, வானதி, ம்
பொன்னார் வரல, நீங்க ரெண்டாவது வானதி வரல, அவங்க வரல, இவரு நயினார் நாகேந்திரன் வரல, அடுத்தது மனோஜ் வினோஜ் வரல.
வானதி வரல, நயினார் நாகேந்திரன் வரல, வினோஜ் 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 வரல.
ஆமா, அவரும் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா நாங்க பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா சொல்றாங்க.
இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா இவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஏன் மீட்டிங் போடுறாரு அப்ப annamalai, ஏன் அவங்க அப்ப புறக்கணிக்கிறதுங்கிற மாதிரி வரும், அவங்க மேல ஒரு தேவையில்லாம ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துறதுக்கு annamalai ஒரு வழிவகுக்கிறாரா அப்படிங்கிற மாதிரியே bjpல சில நிர்வாகிகள் வந்து ஏன்னா பொன்னார் ஆதரவாளர்கள்லாம் அவர் வந்து வாரணாசியில இருக்காருன்னு தெரியும், நீங்க வேணும்னே இப்படி மீட்டிங் அவர் அத்தனைக்கும் அவரு வேட்பாளர் வேற.
ஆமா
நீங்க என்னன்னா நீங்க பூத் கமிட்டி மீட்டிங் நீங்க போடுறீங்க, நீங்க நயினார் நாகேந்திரன் இல்லாம என்ன வினோஜ் இல்லாம இவங்க பொன்னார் இல்லாம, அது இப்படி பாத்தீங்கன்னா வானதி மட்டும்தான் நிக்கல.
வானதி இல்ல, வானதி கூட அகில இந்திய பொறுப்புல இருக்காங்க.
ஆமா, அவங்க போலாம், அது அவங்க போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
மீதி முக்கியமான வேட்பாளர்கள் அவங்க மூணு பேருமே அவங்களும் இல்லாம அளவுக்கு ஒரு மீட்டிங் நடத்த வேண்டிய கட்டாயம் எதுக்கு annamalaiக்கு அப்படிங்கிறது தான் அவனுக்கு bjpல ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
ஆக அந்த கட்சியில பெரிய ஒரு பூசல் இருக்கிறது நல்லா தெரியுது.
நிறைஞ்சிருக்கு. இல்ல நீங்க தமிழிசை ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? நான் வந்து கிட்டத்தட்ட எல்லா உச்சத்துக்கும் நான் போயிட்டு வந்துட்டேன், என்ன எல்லா பதவியும் நான் பார்த்துட்டேன், எனக்கு வந்து அடுத்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல bjp தலைமையிலான ஆட்சி அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு குறிக்கோளா இருந்து நம்ம எல்லாம் ஒட்டு ஒட்டுணைந்து செய்யணும், எல்லாம் கூட்டணியா தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல வந்து ஆகணும் நாங்க உடனே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டச்சிங்கா பேசியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா. இல்ல எங்க ஆட்சி தமிழ்நாட்டிலையா?
இந்த annamalaiக்கு ஒரு பயம் வந்திருக்கும், என்னடா இன்னைக்கு வரைக்கும் நம்ம தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம், அவங்க தமிழிசை டக்குன்னு ரிசைன் பண்ணிட்டு வந்தாங்க, அவங்க தமிழ்நாடு ஆட்சி கீட்சின்னு சொல்றாங்களே, ஒரு அடுத்த தலைவர் ஆக போறாங்களாங்கிற ஒரு கவலை கூட அவருக்கு ஒரு மனசுக்குள்ள அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஃபீலிங் கூட இருந்திருக்கலாம்.
இருக்கலாம். இல்ல இப்போ மேலிடத்து தகவல் என்னன்னா தமிழிசைக்கு மீண்டும் கவர்னர் பதவி இல்லைன்னு தான் சொல்றாங்க.
இல்ல இல்ல கண்டிப்பா வாய்ப்பு இல்லை.
இல்ல அவங்களுக்கு ஒருவேளை வாய்ப்பு மாநில தலைவருக்கு கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்றாங்க.
இல்ல நீங்க மாற்றங்கள் நிறைய இருக்கு. bjp ஆட்சிக்கு வந்தால் என்ன சொல்றாங்கன்னா annamalai மத்திய அமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி பாக்குறப்ப நீங்க தமிழ்நாடு தலைவர் யார் இல்லை, ஸோ மீண்டும் தமிழிசைக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இதெல்லாமே யூகங்கள் அடிப்படையிலான தகவல்கள் தான் வச்சுக்கோங்களேன். பட் ஆனா annamalai என்ன சொல்லியிருக்காரு, இந்த மீட்டிங்லேயே சொல்லியிருக்காரு, நம்மளுக்கான இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு அவர் என்ன சொல்லிட்டாரு.
இருபத்தாறு தான். அப்ப இந்த தேர்தல் தோல்வி அவர் ஒத்துக்கிறாரா?
அவரே கிட்டத்தட்ட என்ன சொல்லிட்டாருன்னா நானூறுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இவர் என்ன சொல்றாரு, முந்நூறுல இருந்து முன்னூத்தி முப்பதாவது நம்ம கண்டிப்பா ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து annamalai சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
அவர் வந்து நானூறுல இருந்து கிட்டத்தட்ட இறங்கிட்டாரு, அவர் இறங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க. சரி, நம்ம இப்படி பரபரப்பா பேசிட்டு இருக்கிறோம், இண்டியா கூட்டணி அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்களே, நம்பிக்கையா இருக்காங்க.
இல்ல அவங்க ரொம்ப நம்பிக்கையோட இருக்காங்க. அதாவது பாரதிய ஜனதா கூட இப்படி ஒரு முயற்சி எடுக்கல.
ஆஹ்
ஆனா இவங்க பாருங்க, இருபத்தி எட்டு கட்சி கூட்டணி நம்ம ஆட்சி அமைச்சே தீர்வுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
இல்ல அது அதுதான் இந்த மீட்டிங் உடனே கிண்டல் பண்ணியிருக்காரு அமித்ஷா. என்ன சொல்லியிருக்காரு, பரவாயில்ல நீங்க மீட்டிங்லாம் போடுங்க, நாலாம் தேதி ரிசல்ட்டை பார்த்துட்டு இவிஎம்ல வந்து குளறுபடி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிடாதீங்க, நீங்க என்ன தேர்தல் முடிவுகளா இருந்தாலும் நீங்க ஏத்துக்கங்கன்னு ஒரு கிண்டல் பண்ணியிருக்காரு, ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு அவரு.
இல்ல, அவங்க இது வரைக்கும் பண்ணாத கிண்டல் இல்ல, கிண்டல் பண்ண பண்ண இவங்களுக்கு தான் வெற்றியா அது போயிட்டு இருக்குது. இப்ப என்னன்னா இருபத்தெட்டு கட்சி தலைவர்களும் என்ன ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா, இப்போ பத்து வருஷமா இவங்க ஆட்சியில இருக்காங்க, இருக்கிற மேக்சிமம் அதிகாரிகள் மற்ற எல்லாமே பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சாதகமான ஆளுங்களை எல்லா மேல் மட்டத்திலையும் வச்சிருக்காங்க. இவங்க போய் உரிமை கோருனா கூட ஏதாவது நமக்கு நம்மளை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, நம்ம அதை வந்து ஓவர்லுக் பண்ணணும்னா என்ன பண்ணணும், அதுக்காக சட்ட நடவடிக்கைகள் என்ன, அதை குறித்து தான் முக்கியமா ஆலோசிக்கிறாங்க.
ஓ ஒரு இழுபறின்னு வர்றப்போ நம்ம சுதாரிக்கணும்.
ஆமா, இப்போ வர்றப்போ ஆஹ் சுதாரிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் இவங்க ஆட்சி அமைச்சதே அந்த ட்ரிக்ல தான் பண்ணாங்க.
கரெக்டா இருக்கும். ஆமா ஆமா ஆமா.
அப்படியே ஆளுங்களை தூக்கிட்டு போயிருவாங்க. ஒரு ஒரு ஒரே எம்எல்ஏ இருப்பான், ஆட்சி அமைச்சிருவாங்க.
bjp இன்னைக்குமே ஒரு நம்பிக்கை என்னன்னா, சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி நம்ம வந்துருவோம், ஒரு இருநூத்தி இருபதோ இருநூத்தி முப்பதோ வர்றோம்.
நாம
பட் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு போகலனா கூட அதுக்கு வந்து ஆட்சிக்கு உரிமை கோரி பிரதமர் ஆயிட்டு ஒரு நாற்பது நாளா முப்பது நாளா உங்களுக்கு டைம் கிடைக்குதுல்ல, அதுக்குள்ள ஒரு பெரிய லெவல்ல மேஜிக் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் bjp இன்றைய கடைசி திட்டம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, ஆளை தூக்கிடலாம்.
இது வந்து இந்திய கூட்டணி முறியடிச்சு ஆகணும்.
இல்ல, அதுக்குதான் அவங்க கிட்ட பல்வேறு திட்டங்களை வகுத்திருக்காங்க.
அவங்க சேர்ந்தாதான்.
என்னன்னா அவங்களுடைய ஒரு திட்டத்துல ஜனாதிபதியை கூட பார்த்து முறையிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை இருக்கு.
இல்ல இல்ல கண்டிப்பா. ஏன்னா இது இது இந்த முக்கியமான விஷயத்துல வந்து துருப்பு சீட்டு ஜனாதிபதியோட உத்தரவு தான்.
ஜனாதிபதி ஜனாதிபதி என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் இந்த நேரத்துல இப்பதான் அவங்களுடைய வேல்யூ என்னன்னு தெரிய போகுது.
ஆமா ஆமா ஆமா. நீங்க நீங்க எவ்வளவு நாள் புறக்கணிச்சீங்க,
ஆமா, ஏன்னா இவங்களதான் நான் ஆட்சி அமைக்க அழைக்கிறேன்னா அது அதுதான் வழி, வேற வழியே இல்லை.
நான் முர்முவை வந்து புறக்கணிச்சவங்க வேற வழியே இல்லை. நீங்க முடிஞ்சு போச்சு. நீங்க இல்ல அவங்களுக்கு இருக்கு.
ஆமா, அந்த மாதிரி இருக்குது.
ஏன்னா எப்படியும் காங்கிரஸ் வந்து அவங்களுடைய மெம்பர்ஸ் வந்து கையெழுத்து வாங்கி எங்கள்கிட்ட மெஜாரிட்டி இவ்வளவு இருக்கு அப்படின்னு கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா டக்குன்னு முர்மு வந்து என்ன வேணா முடிவெடுக்கலாம். அவங்களுக்கு கையில தான் இருக்கு கண்டிப்பா.
முடிவெடுக்கலாம், அவங்களுடைய கையில தான் இருக்கு. இது போக சட்ட நடவடிக்கை என்ன, உச்ச நீதிமன்றத்துக்கு போனா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிக்கிறாங்க.
இவ்வளவு
அதுக்கு தான் மெயினா போட்டிருக்காங்க. இது தவிர பிரதமர் பதவியில ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்கல்ல ஆசையில,
யார் அவங்கள யார் அவர்ல யார் அவங்க.
அந்த அஞ்சாறு பேர் யாரு, நீங்க எல்லாம் அதே ஆசையில தான் இருக்கீங்களா என்னங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலான்ட்டு.
சரி, நீங்க இவ்வளவு பேசிட்டு இருக்கிறீங்க நம்பிக்கையா மம்தா வர முடியலையே, வரலன்ட்டாங்களே,
இல்ல, அவங்க வந்து ஏன்னா தேர்தல்ல வந்து அது வெஸ்ட் பெங்கால்ல நாற்பத்தி ரெண்டு தொகுதி இருக்கு மக்களவைக்கு, ஒரு தொகுதியை கூட கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கல.
கொடுக்கல.
நாற்பத்தி ரெண்டுலயும் அவங்களே போட்டியிடுவாங்க போட்டிட்டு அதான் வலுக்கட்டாயமா அந்த காங்கிரஸ அப்படியே உதறிட்டாங்க.
அங்க வந்து கிட்டத்தட்ட கம்யூனிஸ்டும் கொஞ்சம் ஓரளவு பலமானதா இருக்கிறது இருக்குது இருக்குது இருக்குது.
இல்ல, கம்யூனிஸ்ட் இருக்குது, காங்கிரஸும் கொஞ்சம் இருக்குது, இன்னும் சொல்ல போனா பாரதிய ஜனதா கூட வளர்ந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமா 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 ஆமா.
அதனால இவங்க அந்த மம்தா வந்து இந்த தேர்தல்ல கொஞ்சம் வீழ்ச்சியை தான் போயிருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
கொஞ்சம் அனுசரிச்சு கொஞ்சம் அனுசரிச்சு போயிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
அந்த நாற்பத்தி ரெண்டு தொகுதி தான் பாரதிய ஜனதாவுக்கு கொஞ்சம் கை கொடுக்குற மாதிரி இருக்குது.
ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா, பெரிய பிளஸ் அந்த அணிக்கு மாறுறதுக்கு
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி இதுல ஓபியில குறையறது இங்க வந்து வாய்ப்பு இருக்குல்ல, பிளஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இங்க வந்து அவங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி வாய்ப்பு இருக்கு. அப்படித்தான் இருக்கு. மம்தா வந்து ஒரு பெரிய தவறு பண்ணிட்டாங்க. அப்பவும் கூட என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ஜெயிச்ச பிறகு நான் இந்தியா கூட்டணி தான் சொன்னாங்க. இப்ப நான் அந்த கூட்டத்துக்கு வரல. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, ஒன்னாம் தேதி எனக்கு எலெக்ஷன் இருக்கு. ஒன்னாம் தேதி அங்க ஆக்சுவலா எலெக்ஷன் இருக்கு
இல்ல உண்மையிலேயே என்ன ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கு என்ன தேர்தலுக்கு அவ்வளவு அவசரத்துக்கு ஏன் போடுறாங்க?
இருக்கு ஒன்னாம் தேதி தான்.
அவ்வளவு இருபத்தி ரெண்டாயிரம் நாள் நல்ல நாளா பாக்குறாங்களான்னு தெரியல தெரியல.
அது என்னன்னு தெரியல. ரெண்டாம் தேதி கூட போட்டிருக்கலாம். ஆமா, பாக்குறாங்களா என்னன்னு தெரியல. அப்புறம் இந்த வெள்ள புயல் போய் தாக்குச்சுல ரிமால், அதனுடைய பாதிப்புகளையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா.
ஸோ நான் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிரதிநிதி அனுப்புறாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல.
கடைசி கட்ட கடைசி கட்ட
அது கடைசி கட்டத்துல தான் தெரியும். ஏன்னா பிரதிநிதியை கூட அனுப்பிட்டா கூட அவங்க ஓகே தான், அந்த மாதிரி தான் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா
என்னன்னு தெரியல. ஆனா முழுக்க முழுக்க எல்லாரும் பிரதமரை தேர்வு பண்ண கூட்டம்ங்கிறாங்க. அது மெயின் இல்லை.
வாய்ப்பு இல்லை.
இந்த சட்ட நடவடிக்கை என்ன பண்ணலாம், ஆஹ் ஆஹ் தேர்ந்தெடுக்கலாம்.
ஆமா, நீங்க ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் பண்ணாதான் நீங்க பிரதமர் வேட்பாளர்னு இவ்வளவு சொல்றவங்க ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் பலமா இருந்திருக்கும்ல.
ஆமா, பலமா இருந்திருக்கும். ஆனா அது பிரதமர் பதவிக்கு இது முக்கிய கூட்டம் இல்ல.
அது தேவையில்ல. இல்ல
இந்த கூட்டத்தினுடைய நோக்கமே சட்ட நடவடிக்கை தான்.
நடவடிக்கை தான்
ஆமா, ஆட்சி அமைக்கிறதுக்கு பாரதிய ஜனதா என்னெல்லாம் நமக்கு இடையூறு பண்ணுவாங்க, அதை நம்ம எப்படி ஓவர் பண்ண முறியடிக்கிறது எப்படி அப்படிங்கிறது அவங்களுடைய திட்டமா இருக்கு.
முறியடிக்கணும் அப்படிங்கிறது
அதுதான் அந்த கூட்டம் போட்டிருக்காங்க.
பார்ப்போம். நாலாம் தேதி ஒன்னாம் தேதி மீட்டிங் முடியட்டும்.
ஆமா,
நாலாம் தேதி ரிசல்ட் நல்லபடியா அடுத்த வாரம் இந்நேரம்லாம் நம்மளுக்கு யார் ஆட்சி அமைக்க போறாங்கிறது தெரிஞ்சிருக்கும்.
பரபரப்பா. ஆமா ஆமா.
பார்ப்போம். நன்றி.
வணக்கம்.